இன்றைக்கு மரியம் சலாமுன் அலைஹா இந்த உம்மத்துல ரொம்ப எல்லாருமே அவங்கள கண்ணியமா கௌரவமா பார்க்கறாங்க. நாங்க எங்களுக்கு அதாவது இவங்க தப்பு பண்றாங்களே கிறிஸ்தவர்கள் என்று சொன்னா கூட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாங்க ஏச மாட்டோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏன்னா எங்க கல்புல அவங்களுக்கு பெரிய இடம் இருக்குது. குர்ஆன்ல திரும்பி திரும்பி வரக்கூடிய ஒரு தாயுடைய பேர். என்ன நடக்குது? அப்பதான் சொல்றாரு, நான் ரசூல் ரப்பிக் லிஅஹபலகி குலாமன் ஜக்கி. நான் அல்லாட்டிருந்து வந்து தூதர், நான் ஒரு மனுஷன் இல்லப்பா, நான் மனுஷன் இல்ல. லி அஹபலகி குலாமன் ஜக்கியா, உங்களுக்கு ஒரு நல்ல புள்ள, தூய்மையான புள்ளை ஒன்று தரத்துக்கு வந்திருக்கிறேன். அப்பதான் அவங்க கேட்கிறாங்க, எனக்கு புள்ளைய வலம் எம்சஸ்னி பஷர் வலமக்கு பகியா, ஒரு ஆம்பளை என்ன தொட்டது இல்லைன்றாங்க. சுப்ஹான், ஒரு ஆம்பளை அவங்க கையை தொடாத ஒரு பெண் தான் மரியம் சலாமுன் அலைஹா. வலமக்கு பகியா, கெட்ட நடத்துள்ள நான் பெண் இல்ல, வாரவர் போறவர் அவர் இவர் என்றெல்லாம் நான் இதாக இல்லை, எனக்கு எப்படி குழந்தை கிடைக்கும் என்று கேட்கிறாங்க. நான் கல்யாணமும் முடிக்கல, எனக்கு எந்த ஆம்பளை என்ன தொடவும் இல்லை, கெட்ட நடத்தும் இல்லை, எனக்கு எப்படி என்று கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்பதான் பதில் வருது, கால கதாலி, அது அப்படித்தான் அல்லாஹ்வுக்கு அது லேசி. அதுக்கு பிறகு உள்ள சூரா மரியத்தில் ஆயத்தெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுபஹானல்லாஹ், கடுமையான வேதனைப்படுறாங்க. குழந்தை பெத்தெடுக்கிறதுக்கு அந்த டைம்ல அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க நீங்க பிரசவ வேதனைப்படுறாங்கன்னு. இல்லை, குர்ஆன் பேசுது, மித்து கபுல ஹாதா வகுத்து நசியம் மன்சியான்றாங்க. இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாக கூடாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க என்ன மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆயத்துல டிரான்ஸ்லேஷனை வாட்ச் உடனே நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா புள்ள பெறத்துக்கு முன்னாடி பிரசவத்துல துடிக்கிற மரியம் அலைஹிஸ்ஸலாம் நான் இந்த புள்ளைய பெத்தெடுக்க முன்னாடி மௌத்தாயிரக்கூடாதான்னு நினைக்கிறாங்கன்னு. வல்லாஹி அது இல்லை. மித்து கபுல ஹாதா வ குந்து நசியம் மன்சியா, இது நடக்க முன்னாடி, எது நடக்க முன்னாடி? புள்ளைய பெத்தெடுக்க முன்னாடி இல்ல. புள்ளைய பெத்தெடுத்து ஊருக்கு போன பிறகு என்ன காரி துப்புவாங்களே, வேற வேற பேர் சொல்லுவாங்களே, ரொம்ப அசிங்கமா பேசுவாங்களே, ஊர்ல இருக்கிறத விட மௌத்தா போறது நல்லமே. அந்த பேச்சை கேட்கலாமா? எங்க உம்மா கண்ணியமானவங்க, எங்க வாப்பா கண்ணியமானவங்க, ஊர் முழுக்க போய் நான் அதை நின்று கேட்க போக்கல, எங்க உம்மா மூஞ்சி என்ன ஆகும், எங்க வாப்பா பேர் என்ன ஆகும், எங்க குடும்பத்துக்கு என்ன ஆகும்? அதனால சொல்றாங்க மித்து கபுல ஹாதா வ குந்து நசிய மன்சியா, இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாயிரக்கூடாதா? இவ்வளோ கஷ்டமான ஒரு சோதனை புள்ளைய நடக்குது. யாராவது பேசி எனக்கு மாப்பிள்ளை இல்லைன்னா நம்புவாங்களா? நம்புவாங்களா? ஓ குந்து நசியம் மன்சியா, என்ன கேட்கிறாங்க? நசியம் மன்சியாண்ட என் பேர் மறக்கடிக்கப்பட்டுறணும். மரியம் என்ற ஒரு பொம்பளை இந்த உலகத்துல வாழ்ந்ததாவே யாருக்கும் தெரியக்கூடாது. நசியம் மன்சியா, நான் என்ற பேரை மக்கள் அப்படியே மறந்து அப்படி ஒரு ஆள் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு ஆகக்கூடாதா? திரும்பவும் ஊருக்குள்ள போறதா? இந்த புள்ளைய சுமந்துட்டு போறதா? பிரசவத்தை தாங்குவாங்க. இது ரொம்ப டேஞ்சரான ஒரு பாயிண்ட்.